dhoni கொடுத்த மெசேஜ் CEO எமர்ஜென்சி முடிவு எடுத்திருக்காரு. உள்ளே வந்த இரண்டு அதிரடி வீரர்கள், அந்த வீரர்கள் யாரு? அண்டு சிஎஸ்கே டீம் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. என்ன தவம் செஞ்சு போட்டோம், சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆகி போட்டோம், அல்லு சிலலாம் அடிக்கிறானுங்க. அதாவது ipl கட்டி ஆண்டவங்க இப்ப கட்டி வச்சு பாட்ஷா படத்துல ரஜினி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மனசு வலிக்குது ப்ரோ. அதாவது இவங்க ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு கொலகாண்டா வருது. உண்மையிலேயே வீட்லயே போய் அடிச்சிடறேன் போல தோணுது. இந்த Vijay Shankar, அந்த சேவல் சங்கருங்க, அவன் தலையாட்டுறேன் அந்த சங்கர் பைய, இந்த பையன் வந்துட்டு திருப்பாத்தி திண்டாடிக்கிட்டு இருக்காங்க களத்துல. முரண்டு பிடிக்காத முண்டை கண்ணி அம்மா, முறைச்சு பார்க்காத பாளையத்து அம்மா, அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான். டேய், இது ஆடுறதுக்கு இடமாடா? ஒண்ணுமே புரியலங்க. இவங்களை எப்படிங்க நம்பிக்கை வைக்கிறாங்க இவங்க மேல? அதாவது கமெண்டேட்டரே வெளிப்படையா சொல்றாங்க பச்சையா, Vijay சங்கருக்குலாம் ஒண்ணுமே தெரியாதுங்க. அந்த சேவல் சங்கருக்கு அவன் காக்கா வலிப்பு வந்த மாதிரி அந்த கழுத்தை பாருங்களேன், வெட்டு விழுந்த மாதிரி விக்கு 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 விக்குன்னு ஆடுறான். அவன் என்னன்னா திருப்பாத்தி திண்டாடிக்கிட்டு இருக்கான். எப்படிங்க இவங்களை வந்துட்டு எம் எஸ் dhoni நம்புறாரு? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. இளம் பிளேயர்கள் எல்லா டீம்லையும் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பக்கா மாசுல விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இளம் பிளேயர்களை ஒருத்தவனை வாழ வைங்கடா. உண்மையிலேயே உங்க வீட்டுல அடுப்பேறீங்கடா. உண்மையிலேயே இந்த பத்தரை கோடி பதினஞ்சு கோடி வாங்கிட்டு இந்த ஜடேஜா பையனுக்கெல்லாம் பதினெட்டு கோடிங்க. அவன் அதுல சாப்பிட்டான்னு வைங்களா, அவங்க குடும்பம் விளங்காம போயிருங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்ல தோணுது. பதினெட்டு கோடி பதினேழு கோடி வாங்கிக்கிட்டு கொஞ்சமாவது காசுக்கு விளையாடுறாங்களாடா. அதாவது நமக்கு வந்து ஒரு டேட்டா என்னன்னா, இவங்க பிராக்டிஸே விளையாடுறது இல்லையாமாங்க சிஎஸ்கே டீம் சிஎஸ்கே டீம் பிளேயர்கள். அதனாலதான் லைவ் மேட்ச்ல வந்துட்டு ரிசல்ட் வர மாட்டேங்குதுன்னு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. நேற்று சிஇஓ வந்துட்டு ரெய்னாவை கூட்டிட்டு வந்து மேட்ச் பார்த்தாரு. அதற்கு காரணம் என்னன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. ருத்துக்கு பதிலா ரெய்னா தான் ஆடாகிறாரு. ஓகேவா, ரெய்னா வந்துட்டு விளையாட வைக்க போறாங்களாமா. எப்படி ப்ரோ இது சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாத்தியம் தாங்க. பியூஷ் சாவ்லா வந்துட்டு அந்த தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் கமெண்டேட்டர் பண்ணாரு. நாற்பத்தி மூணு வயசுல ipl இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆர்வம் வந்து நான் விளையாடுறேன் ப்ரோன்னு சொன்னாரு. அதே மாதிரி பிரவீன் தாம்பே நாற்பத்தி நாலு வயசுல வந்து சக்சஸ் பண்ணாருங்க ஒரு ரெண்டு வருஷம். இந்த மாதிரி மிஸ்ரா, அமித் மிஸ்ரா வந்துட்டு அவருமே வந்துட்டு கமெண்டேட்டரா இருந்து மீண்டும் வந்து ipl விளையாண்டாரு. இப்ப வேற வழி இல்ல, ஏழு மேட்ச்ல ஆறு மேட்ச் ஜெயிச்சாதான் நம்ம பிளே ஆஃப் குள்ள போக முடியும். இந்த ஒரு ரிஸ்கை வந்துட்டு, அதாவது dhoni என்ன மெசேஜ் கொடுத்திருக்காருன்னா, இவங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல ப்ரோ. அதாவது நாற்பத்தி மூணு வயசுல எனக்கு கால் செத்து போச்சு, ஆனா இவங்களுக்கு வந்துட்டு உசிரே செத்து போச்சு. இவங்களை நம்பினா வந்துட்டு நான் மட்டும் இல்ல ஏகப்பட்ட கேப்டன்கள் அழிந்து விடுவார்கள் என்றும் அதிரடி மெசேஜை கொடுத்துட்டாரு. இவங்க கிட்ட ஒண்ணும் இல்ல, சரக்கு இல்ல, ஒரு சரக்கான பிளேயரை எடுங்கன்னு, அப்பதான் நம்மளால ஓரளவுக்கா சர்வே பண்ண முடியும், இல்லாட்டினா ரசிகர்கள் வந்துட்டு செருப்பு எடுத்து அடிச்சு போடுவாங்க அப்படின்னு வெளிப்படையா அவர் சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல அதாவது சின்னத்தல சுரேஷ் ரெய்னாவை இவருக்கு பதிலா ருத்துக்கு பதிலா வந்துட்டு பிக் பண்ண போறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்படி இல்லைன்னா இவர் அதாவது பிரீத்தி உஷா உள்ள வராரு. அதே மாதிரி சாம்கரனும் ரூல்ட் அவுட். சாம்கரனுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரியா இருக்கு. அவருக்கு பதிலாக அவசர அவசரமா இவரை எடுக்கிறாங்க. அதாவது ஜானி பிராட்ஸோ இருக்காங்க இல்லையா, அவரை எடுக்க போறதா ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஓகேவா? இந்த சூழல்ல இந்த இரண்டு வீரர்கள் வந்துட்டு சென்னை டீம்ல எமர்ஜென்சியா ஆடாயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனாலதான் சின்னத்தல சுரேஷ் ரெய்னாவும் காசியும் நேற்று மேட்ச் பார்த்திருந்தாங்க. நேற்று ரெய்னாவே டிப்ரெஷன் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே இவங்க கிட்ட ஒரு கேப்டனா இருந்தா அவன் அழிஞ்சிருவான், ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருவாங்க, ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு தான் ரெண்டு பேருமே மீட்டிங்ல பேசியிருக்காங்க. இந்த சூழல்ல ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் நடந்திருக்குங்க. ஏன்னா சிஎஸ்கே ஐசிவார்ல இருந்து ஹோம் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இனி அதை மீட் எடுக்கணும்னா எங்க இப்ப இருபது ஓவருக்கு நூத்தி மூணு ரன் அடிக்கிறாங்க சண்டால பாவிய. கே கே ஆர் விளையாண்டதை பாத்தீங்கன்னா எங்க அந்த சுனில் நரேன் பாத்தீங்கன்னா அந்த குருவி மண்டை அவன் அடிக்கிறானுங்க, கீரி மண்டைய டம்மு டும்மு டம்மு டும்முன்னு அடிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்துட்டு ஏதோ இவங்க விளையாடுறத பார்த்தா நமக்கே பயமா இருக்கு. ஏதோ ஒரு ஆதாம் ஏவாள் காலத்துல கிரிக்கெட் நடந்துகிட்டு இருந்ததுல அந்த மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதனாலதான் இது சரி வராது, அப்புக்குட்டி கோட்டாளிடா, நான் முத இருந்து சாப்பிட்றேன், போய் திரும்ப கோட்டை போடுங்கிற மாதிரி இந்த டீமை அழிச்சிட்டு இளம் பிளேயர்களுக்கும் அண்ட் இரண்டு வீரர்கள் ஆளாயிருக்காங்க, சின்னத்துல சுரேஷ் ரெய்னா அண்ட் ஜானி பிரெட்ஸோ. இனிமே புது டீமை நம்ம எம் எஸ் dhoni வழி நடத்துவார் என்றும் நம்ம ஜிஓ அதாவது காசி ப்ரோ வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. இந்த முடிவை எடுக்க வச்சதே dhoni தான். ஓகேவா? அவர் தவற வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காருங்க. நான் ஆக்ஷன்ல இவங்களை நம்பி எடுத்தேன், ஆனா இவங்க இவ்வளவு பெரிய திருவாத்தனா இருப்பாங்கன்னு எனக்கு ஒன்று சுத்தமா புரியல ப்ரோ, என்னை மன்னிச்சிருங்க ப்ரோன்னு ரசிகர்களிடமும் மன்னிப்பு கேட்டாரு. காசி ப்ரோ கிட்டையும் dhoni மன்னிப்பு கேட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு மாற்றம் ஒரு மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை இனி வரும் போட்டிகளில் ஏற்படுத்துமா? ஏன்னா லக்னோ வந்துட்டு இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சு ஃபயர் மோட்ல இருக்காங்க. அவங்களோட தான் நம்ம மண்டே ஃபைட் பண்றோம், அவங்க மண்டே உடப்பமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.